உன் விழியில் வி- உன்னால்.
Hi guys, welcome back. Super நீங்கள் பொருள் பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ குயிக்கோ ஷார்ட்னு ஸ்வீட் ஐடி பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு உங்கள் கிட்ட இருக்கிற அட்மோஷன் ஆப்பையும் ஓப்பன் பண்ணிட்டேன். நான் கொடுத்த ப்ராஜெக்டை வந்து இப்போ நீங்கள் இம்போர்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு டூ டூ த்ரீ டேஸாக வந்து பண்ணாக்கா நான் ப்ரீசெட்டாக கொடுக்குற லிங்க்கில் வந்து பண்ண ஒரு சின்ன ப்ராப்ளம் போகுது. ஸோ அது வந்து பண்ணாக்க என்னுடைய ப்ராப்ளம் இல்லை. ஸோ அலைட் மோஷனில் வந்த புது அப்டேட்டாக இல்லை எரரான்னு தெரியல. ஸோ அது வந்து பண்ணாக்கா அந்த லிங்கை கிளிக் பண்ண ஏதோ ஒரு நியூ பேஜ் வந்து பண்ணாக்கா ஓப்பன் ஆகுது. ஜஸ்ட் அதில் தான் வந்து பண்ணாக்கா நிறைய பேருக்கு அலைட் மோஷனில் ப்ராஜெக்ட் வந்து பண்ண இன்புட் ஆக மாட்டேன்னு சொன்னீங்க. ஸோ அதுக்கு நான் வந்து பண்ணாக்க ஒரு வீடியோ டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். ஸோ அந்த வீடியோ லிங்க் என்ன ஆப்ஷன்லேயே இருக்குது, நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் நான் சொன்ன மெத்தட்லேயும் உங்களுக்கு அது ஒர்க் ஆகலையானாக்கா நீங்கள் வந்து பண்ணாக்கா அது எரரை ஃபிக்ஸ் ஆகுற வரைக்கும் வந்து நீங்கள் எஸ்எல் ஃபைலை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ நான் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அது வரைக்கும் நம்ம எஸ்எல் ஃபைல் தான் யூஸ் பண்ணி ஆகணும். ஸோ ஓகே, ஸோ எஸ்எல் ஃபைலை வந்து பண்ணாக்க எப்படி உங்கள் அலைட் மோஷனில் இப்போ நம்ம வந்து பண்ணாக்க குயிக்காக பார்த்துடலாமா? ஸோ அதுக்கு நான் கொடுத்த எஸ்எல் ஃபைலை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஃபஸ்ட்டு நீங்கள் டவுன் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு கீழே வந்து பண்ணால் டெப்னஸ் இருக்கா, அது வந்து பண்ணுங்க கிளிக் பண்ணிக்கோங்க. மேலே வந்து பண்ணால் அப்லோடு எஸ்எம்எல் ஃபைல்னு இருக்கா, அதுக்கு நேராக வந்து பண்ணாக்கா அப்லோடுன்னு இருக்கும், அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மேலே காலைல த்ரீ பட்டன் இருக்கா, அது இங்கே செலக்ட் பண்ணாக்க இதில் வந்து பண்ணாக்கா டவுன் இருக்கும். ஜஸ்ட் இதில் தான் நீங்கள் ரீசெண்டாக டவுன் பண்ண எஸ்எம்எல் ஃபைல் இருக்கும். ஸோ மறக்காமல் நீங்கள் செக் பண்ணிக்கணும். ஸோ அந்த எஸ்எல் ஃபைலை போய் ஜஸ்ட் நீங்கள் கிளிக் பண்ணாலே போதும், அது ஆட்டோமேட்டிக்காக வந்து பண்ணாக்க உங்கள் அலைட் மோஷனில் அது இம்போர்ட் ஆயிரும். ஓகே, ஸோ நீங்கள் ப்ராஜெக்ட் இம்போர்ட் பண்ணி ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னாக்கா இதில் யூஸ் பண்ணிக்க இந்த ஃபான் வந்து பண்ண மெட்டில் கொடுத்துருக்கேன், நீங்கள் மறக்காமல் வந்து பண்ணிக்க டவுன் பண்ணிக்கோங்க. ஸோ அது எப்படி உங்கள் அலைட் மோஷனில் இம்போர்ட் பண்ணாமல் பார்த்துடலாமா? ஸோ அதுக்கு கீழே இருக்கிற அந்த ஏதோ ஒரு டெஸ்ட்டு இங்கே கீழே போயிட்டு கீழே எடிட் இருக்கா, அது இங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. மேலே ஃபாண்ட் இருப்பாருங்க, அது இங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் வேவான் ஃபாண்ட்ஸ் இருக்கா, அது இங்கே கிளிக் பண்ணாக்க மேலே த்ரீ பட்டன் இருக்கா, அது நீங்கள் செல்ல போயிட்டு கீழே ஃபாண்ட் இருக்கா, அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மேலே காலில் த்ரீ பட்டன் இருக்கா, அது நீங்கள் செலக்ட் பண்ணால் சைடில் வந்து பண்ணால் டவுன்லோட் ஆகும். ஸோ இதில் தான் நீங்கள் ரீசெண்டாக டவுன் பண்ணால் ஃபாண்டு இருக்கும், நீங்கள் மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. இப்போ என்னோடய ஃபாண்ட் இந்த எந்த ஃபைல் கிட்டே இருக்கும், ஸோ அந்த ஃபைல் கிட்டே நான் வந்து பண்ணாக்க போய்க்கிறேன். ஒரு ரெண்டு ஃபாண்டு கொடுத்துருக்கேன், ரெண்டுத்தையுமே இந்த மாதிரி நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணி நீங்கள் செலக்ட் போயிட்டு மேலே சைட் நேருக்கு அதை கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக் உங்கள் அட்மாஸில் அது இன்புட் ஆயிரும். நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா இந்த இன்புட் வந்து பண்ணாக்க டிக்கில் இல்லைனாக்கா டிக் பண்ணி விட்டு உங்கள் அலைட் மோஷன் ஆப்பை நீங்கள் க்ளோஸ் பண்ணி விட்டுக்கணும். நிறைய பேர் இந்த இடத்துல தான் மிஸ்டேக் பண்ணுறீங்க. ஸோ ஃபாண்ட் வந்து பண்ணாக்க எனக்கு ஆட் ஆக மாட்டேங்குதுன்றீங்க. ஸோ வீடியோவில் நான் பண்ண மாதிரி பண்ணுங்க, கரெக்டாக அது வந்து பண்ணாக்க சேஞ்ச் ஆகும். ஓகே, ஸோ நீங்கள் வந்து பண்ணாக்க உங்கள் alight motion ஆப்பை நீங்கள் க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ க்ளோஸ் பண்ண ஆப்பை வந்து பண்ண மாட்டி நம்ம ஓப்பன் பண்ணிட்டோம். நம்ம இம்போர்ட் பண்ண அதே ப்ராஜெக்ட்டை வந்து பண்ண மாட்டி நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா ஸோ ஆல்மோஸ்ட் வந்து பண்ணாக்க இந்த ஃபாண்ட் ஆடே இருக்கும். ஸோ அப்படி உங்களுக்கு ஆட் ஆகலைனாக்கா எப்படி ஃபிக்ஸ் பண்ண வந்து பண்ணாக்க சொல்கிறேன். ஸோ அதுக்கு கீழே இருக்கிற அந்த ஆட் ஆகாத அந்த டெஸ்ட் நீங்கள் கிளிக் போயிட்டு கீழே டெஸ்ட் இருக்குது, அதை கிளிக் பண்ணுறீங்க. இந்த டெஸ்ட்டுக்கு லாஸ்ட்டுக்கு போயிட்டு ஸோ ஒன் மினிட் இது. ஸோ அந்த டெஸ்ட்டுக்கு லாஸ்ட்டுக்கு போயிட்டு உங்களுடைய கீபோர்டில் வந்து பண்ணாக்கா ஃபேஸ் ஐக்கன் இருக்கும், அதை கிளிக் பண்ணாலே போதும், இது ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகும். ஸோ அப்படியும் உங்களுக்கு வந்து பண்ணாக்க சேஞ்ச் ஆகலைனாக்கா இன்னொரு மெத்தட் நான் வந்து பண்ணாக்க சொல்கிறேன். ஸோ அதே மாதிரி தான் ஜஸ்ட் அந்த டெஸ்ட் நீங்கள் கிளிக் போயிட்டு கீழே டெஸ்ட் இருக்குது, அதை கிளிக் போயிட்டு மேலே ஃபாண்ட் ஷோ ஆகும், அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதோடைய ஃபாண்ட் நேம் வந்து பண்ணாக்க இதுதான். இது வந்து பண்ணீங்க கரெக்டாக நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு கீழே வெவ்வான் ஃபாண்ட்ஸ் இருக்குது, அதை வந்து நீங்கள் செலக்ட் போயிட்டு மேல் சர்ச் ஐக்கன் இருக்குது, அதை கிளிக் பண்ணுறீங்க. இப்போ அந்த ஃபாண்டுடைய நேமை மட்டும் இந்த இடத்துல நீங்கள் கொடுத்தீங்கன்னாக்கா ஸோ அந்த ஃபாண்ட் வந்து பண்ண இந்த இடத்துல உங்களுக்கு ஷோ ஆகும். ஜஸ்ட் அந்த ஃபாண்டை வந்து இப்போ நீங்கள் கிளிக் பண்ணாலே போதும், அது வந்து பண்ணாக்க ஆட் ஆயிரும். ஓகே, ஸோ இந்த ரெண்டு மெத்தடில் ஏதோ ஒரு மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ அவ்வளோ. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம எடிட் பண்ணுற பிக் வந்து இப்போ நம்ம எடிட் பண்ணிக்கலாமா? ஜஸ்ட் ஒன்றும் இல்லை, நம்ம பேஜ் இமேஜை கன்வெர்ட் பண்ணோம். ஸோ அது எப்படி நம்ம பாட்டு வந்துடலாம். ஸோ அதுக்கு உங்கள்கிட்ட இருக்கிற ப்ரௌசர் நீங்கள் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் மேலே சர்ச்சில் வந்து பண்ணால் பேக்ரவுண்ட் ரிமூவ்னு கொடுத்துக்கோங்க. இதில் இருந்து பண்ண நிறைய வெப்சைட் வரும். நான் சஜன் பண்ணுறது என்ன பார்த்தீங்கன்னா கீழே நீங்கள் மூவ் பண்ணாக்கா அப்டாட்னு வந்து இப்போ எனக்கு ஒரு வெப்சைட் வரும், அதை நீங்கள் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓப்பன் பண்ணி மேலே வந்து பண்ணாக்க சைன்இன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி உங்களுடைய இமெயில் கொடுத்து வந்து இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் சைனப் பண்ணிக்கோங்க. ஓகே, நீங்கள் சைனப் பண்ணிவிட்டு கீழே அப்லோட் your photo இருக்குது, அது வந்து பண்ணிங்க கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பண்ணாக்க ப்ளஸ் இருக்குது, அது வந்து இப்போ நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் எந்த பிக்கை பேஜ் மிஞ்ச கன்வெர்ட் பண்ண நினைக்கல, ஜஸ்ட் அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு ஒரு ஃபியூ செகண்ட் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், அதுவே ஆட்டோமேட்டிக்காக பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். இப்போ கீழே டவுன் இருக்குது, அதை கிளிக் பண்ணி இந்த பிக் வந்து பண்ணாக்கா நீங்கள் டவுன் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ அவ்வளோதான் கைஸ். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம வந்து பண்ணாக்க alight motion ஆப்பி ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம இன்புட் பண்ண ப்ராஜெக்ட்டு ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ நம்ம பிக் இதில் ஆட் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து இப்போ நீங்கள் எடிட் பண்ணி அந்த ஃபுல் இமேஜ் வந்து இப்போ நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் இந்த பிக் இந்த சைடில் லாங் ப்ரெஸ் பண்ணி நீங்கள் கீழே நீங்கள் மூவ் பண்ணி கொண்டாங்க. கரெக்டாக எந்த இடத்துல நீங்கள் ஆட் பண்ண போகிறீங்கனாக்கா கரெக்டாக கீழே சாங் இருக்கும். ஸோ அதுக்கு மேலே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்குங்க. நெக்ஸ்ட் அந்த பிக்கை நீங்கள் எது வரைக்கும் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிங்கனாக்கா நீங்கள் மூவ் பண்ணி கொண்டாங்க. ஸோ கரெக்டாக nine point two five second கிட்ட வந்துட்டு அங்கே. ஸோ இப்போ நம்ம ஆட் பண்ண பிக்கை செலக்ட் போயிட்டு இந்த ஆப்ஷன் பண்ணாக்கா அது வந்து பண்ணாக்க நேரம். ஓகே, ஸோ இப்போ வந்து பண்ணாக்க இந்த புக் மார்க்கு தகுந்த மாதிரி நம்முடைய பிக்கை நம்ம ஆட் பண்ணிக்கலாமா? ஸோ அதுக்கு நெக்ஸ்ட் மாதிரி போகிறீங்க, அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த ஆப்ஷன் பண்ணால் அது வந்து பண்ணாக்க கட் ஆகும். ஸோ இதை ஜஸ்ட் மட்டும் நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணி அந்த ஃபஸ்ட்டு பிக்குக்கு மேலே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இதே சமயத்தில் வந்து பண்ணாக்க அடுத்தடுத்த புக் மார்க்கு தகுந்த மாதிரி கரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. கரெக்டாக ஒரு ஃபோர் புக் மார்க் கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன்.
கரெக்டாக வந்து இப்போ நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து பண்ணாக்க ஆட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் நீங்கள் புல்லு பார்த்த மாதிரி அந்த மாதிரி நம்ம ஆட் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு வந்து பண்ணாக்கா ஜஸ்ட் இந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு கீழே மூட்ஸ் இருக்கும், அது நீங்கள் செலக்ட் போயிட்டு இப்போ சைடில் இருக்கிற ஆப்ஷன் யூஸ் பண்ணி உங்களுடைய பிக்கில் வந்து பண்ணாக்க எந்த போர்ஷன் மட்டும் உங்களுக்கு ஷோகன்னு தோணுதோ ஜஸ்ட்டு அந்த போர்ஷனை மட்டும் வந்து பண்ணி நீங்கள் அசென்ட் பண்ணி கரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இதே சமயத்தில் வந்து பண்ணாக்கா மீதி நீங்கள் கட் பண்ணி வச்சிங்க பாருங்கள். ஸோ அந்த ஃபோர் பிக்குக்கும் வந்து பண்ணி நீங்கள் அசென்ட் பண்ணி கரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ நம்ம வந்து பண்ணாக்க ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதுக்கு வந்து பண்ணாக்க ஒரு சின்ன எஃபெக்ட் நம்ம ஆட் பண்ணிக்கலாமா? ஸோ அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துக்குங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பிக்கு நம்ம செல்ல போயிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு ஆட் எஃபெக்ட்டில் கீழே ஒப்பாசிட்டி சொல்லிட்டு இருக்கா, அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் ஃபேட் நோட்னு வந்து பண்ணாக்க ஒரு எஃபெக்ட் இருக்கும், அது நீங்கள் கிளிக் பண்ணிட்டு சாண்டை செட்டிங் இதையும் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து பண்ணாக்க இன்னும் அவுட்டும் உங்களுக்கு வந்து பண்ணாக்க எந்த அளவுக்கு அந்த பிளிங்கிங் வேணுமோ அந்த அளவுக்கு வந்து பண்ணாக்க இந்த செகண்டை மட்டும் நீங்கள் வந்து பண்ணாக்க இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நான் ஃபஸ்ட்டு வந்து பண்ணாக்க ஒரு டூ செகண்டில் வந்து பண்ணாக்க ரெண்டு நான் வந்து பண்ணாக்க வச்சுக்கிறேன். ஸோ கேக்குன்னு கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கலாம். ஓகே, ஸோ இது அந்த அளவுக்கு போதும். இப்போ அப்படி நீங்கள் பேக் போய்ட்டு சைடில் த்ரீ பட்டன் இருக்கா, அது நீங்கள் செல்ல போயிட்டு காப்பி ஃபிட்டு கொடுத்தேன். ஸோ நெக்ஸ்ட் பிக்கு நீங்கள் செல்ல போயிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு அங்கே காப்பி பண்ணதை இங்கே பேஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இதே சமயத்தில் வந்து பண்ணாக்கா அடுத்து இருக்கிற மூணுத்துக்கு நம்ம வந்து பண்ணாக்கா பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, ஸோ முடிச்சு இப்போ நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து நீங்கள் மூவ் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நீங்கள் புல்லு பார்த்த மாதிரி உங்களுக்கு ஆட் ஆகிடுச்சா? ஸோ அவ்வளோதான். ஸோ நெக்ஸ்ட் அப்படி நீங்கள் மூவ் பண்ணாக்கா இதுக்கப்புறம் வந்து பண்ணாக்க உங்களுக்கு எப்படி இருக்கும். ஸோ இதில் எப்படி பிக் ஆட் பண்ணணும்னு வந்து பண்ணாக்கா சொல்கிறேன். ஸோ கொஞ்சம் இந்த இடத்துலேருந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் டீட்டெயிலாக புரியும். ஓகே, ஸோ இப்போ வந்து பண்ணாக்க இந்த டெஸ்ட்டு ஸ்டார்டிங் இடத்துக்கு வந்து கரெக்டாக nine point two six second கிட்ட வந்துட்டேன். இப்போ கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீட்டை கொடுத்து உங்களுடைய ஃபுல் இமேஜ் வந்து இப்போ நீங்கள் ஆட் பண்ணலாம். இல்லை நான் வந்து பண்ணாக்க ஒரு ரெண்டு பேக்ரவுண்ட் இமேஜ் வந்து பண்ணாக்க கொடுத்துருக்கேன். நீங்கள் வேணுன்னா நீங்கள் இந்த பேக்ரவுண்டை கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கணும். ஸோ நான் வந்து பண்ணாக்க இந்த பேக்ரவுண்டை தான் நான் ஆட் பண்ண போகிறேன். ஸோ நான் வந்து பண்ணாக்க ஒரு ஃபுல் இமேஜை நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஓகே, ஸோ நம்மளுக்கு என்னத்துக்கு பேக்ரவுண்டு. ஸோ ஜஸ்ட் இது நம்ம செலக்ட் போயிட்டு மேலே ப்ளஸ் இருக்குது, அது வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த பிக் வந்து பண்ணாக்க ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே நீங்கள் மூவ் பண்ணிக்கணுங்க. ஸோ கரெக்டாக எல்லா லெக்ஸும் கீழே வர மாதிரி கரெக்டாக. ஓகே, ஸோ ஆட் பண்ணிவிட்டு இந்த பிக் வந்து பண்ணாக்க சாங் ரெண்டு வரைக்கும் நீங்கள் ஸ்க்ரீன் பண்ணி விட்டுக்குங்க. முடிஞ்சா நெக்ஸ்ட்டு இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு ஆட் எஃபெக்ட்டில் டிசிஷன் வேர்ப் இருக்கா அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கீழே நீங்கள் மூவ் பண்ணால் சைடில் டேல்ஸ் எஃபெக்ட் இருக்கும், அது நீங்கள் செலக்ட் போயிட்டு ஆட் செட்டிங் இதை கிளிக் போயிட்டு ஜஸ்ட் இந்த மாதிரி மட்டும் நீங்கள் ஆன் பண்ணிவிட்டு அப்படி நீங்கள் பேக் போய்க்குங்க. இப்போ கீழே மூட்ஸ் இருக்குது, அது நீங்கள் செலக்ட் போயிட்டு சைடில் இருக்கிற ஃபஸ்ட் அண்ட் தேர்ட் யூஸ் பண்ணி உங்களுடைய பிக் வந்து பண்ணாக்க எந்த மாதிரி ஆட் ஆகணுமோ அந்த மாதிரி வந்து பண்ணி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, நான் ஒன்று கொஞ்சம் நான் வந்து பண்ணாக்க லைட்டாக கம்மி பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ ஓகே, நீங்கள் வந்து பண்ணாக்கா நீங்கள் பிக் ஆட் பண்ணிட்டீங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க நம்மளுடைய டெஸ்ட் வந்து பண்ண நம்முடைய பிக்குக்கு மேலே வந்து பண்ணாக்க ஆட் ஆகுது. ஸோ இதை நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக பிஎன்ஜி இமேஜ் வந்து பண்ணாக்க ஆட் பண்ண பாருங்க. எப்படி நம்ம பார்த்துடலாமா? ஸோ அதுக்கு வந்து பண்ண இங்கே ஃபஸ்ட்டு லிக் ஸ்டார்டிங் இடத்துக்கு வந்துருங்க. ஸோ இப்போ நீங்கள் பிக் ஆட் பண்ணிட்டீங்களா? ஸோ இப்போ அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த பாக்ஸை கிளிக் போயிட்டு இதில் டூப்ளிகேட் லேயர் பாருங்கள், அது வந்து பண்ணுங்க கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ மேலே டூப்ளிகேட் பண்ணி பாருங்கள், ஜஸ்ட்டு அந்த பிக்கு சைடில் லாங் ப்ரெஸ் பண்ணி மேலே நீங்கள் கொண்டு போங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா கேமரா லேயர் ரெண்டு கொடுத்துருப்போம். ஸோ அந்த ரெண்டுத்துக்கும் கீழே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ நீங்கள் ஆட் பண்ணால் அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு சைடில் கழுப்பு இருக்கா அதை கிளிக் பண்ணுறீங்க. அந்த சைடில் ஸ்டார் இருக்குன்னு கிளிக் போயிட்டு ஸோ இதே பிக்கை வந்து இப்போ நீங்கள் பேஞ்சு வச்சு கன்வெர்ட் பண்ண வச்சுருக்கீங்களா, ஜஸ்ட் அந்த பிக்கை இங்கே செலக்ட் போயிட்டு மேலே காலில் புதுசாக இருக்கா அதை கிளிக் பண்ணையில் போதும். இப்போ நீங்கள் மூவ் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வந்து பண்ணாக்க கரெக்டாக அந்த டெஸ்ட் வந்து பண்ண நம்முடைய பிக்குக்கு பேக்கில் போயிடுச்சு. ஸோ அவ்வளோதான். ஸோ நெக்ஸ்ட் வந்து இப்போ நீங்கள் சென்டர் சென்டரில் பார்த்தீங்கன்னா அந்த பிக் வந்து பண்ண ஒரு கொஞ்சம் போக போக வந்து பண்ணாக்க வேறு மாதிரி எஃபெக்ட் வந்து பண்ணாக்க வந்துருக்கும். ஸோ அதை வந்து பண்ணாக்க எப்படி இப்போ நம்ம எடிட் பண்ணுறது நம்ம பார்க்கலாமா? ஸோ அதுக்கு வந்து இப்போ நீங்கள் கரெக்டாக இந்த இடத்துக்கிட்ட வந்துக்குங்க. ஸோ இந்த இடத்துலேருந்து தான் வந்து பண்ணாக்க கரெக்டாக அந்த எஃபெக்ட் ஸ்டார்ட் ஆகுது. கரெக்டாக இந்த இடத்துல வந்து பண்ணாக்க நான் வந்து கிரே கலர் நான் வந்து பண்ணாக்க கொடுத்துருப்பேன். ஸோ இந்த இடத்துல தான் நம்ம வந்து பண்ணாக்க நம்ம அந்த எஃபெக்ட் ஆட் பண்ண போகிறோம். ஸோ எப்படின்னு பார்த்தலாம். ஸோ அதுக்கு வந்து பண்ணாக்க ஃபஸ்ட்டு இந்த இடத்துல ரெண்டு கிரே கலர் இருக்குது. ஸோ அதுக்கு நேராக வந்து பண்ணாக்க நீங்கள் வந்து கரெக்டாக eighteen point two seven second வந்துட்டேன். இப்போ அப்படி நீங்கள் மேல் மூவ் பண்ணாக்க நம்ம ஆட் பண்ண பேஞ்ச் மிஞ்சி இருக்கா அது வந்து இப்போ நீங்கள் கிளிக் போயிட்டு இந்த பாக்ஸை கிளிக் போயிட்டு டூப்ளிகேட்ல இருக்கா அது வந்து இப்போ நீங்கள் கிளிக் பண்ணிக்கணும். ஸோ இப்போ வந்து பண்ண கீழே இருக்கிற அந்த பேஞ்ச் மிஞ்சி இங்கே கிளிக் போயிட்டு இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணி இங்கே கட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த பிக் வந்து பண்ணாக்க நெக்ஸ்ட் மாதிரி வரைக்கும் நம்ம வந்து பண்ணாக்க கட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இது வந்து பண்ணாக்க லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த இடத்துல கிரே கலர் இருக்கா அதுக்கும் மேலே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் இதே பிக்கை வந்து பண்ணி செலக்ட் போயிட்டு மட்டும் அதே பாக்ஸும் கொடுத்து இன்னொரு பிட் லேயர் வந்து பண்ணாக்க நீங்கள் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம வந்து பண்ணாக்க இது எஃபெக்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு கீழே இருக்கிற அந்த பேஞ்சு வச்சு இங்கே கிளிக் போயிட்டு கீழே மூட்ஸ் இருக்கா அது இங்கே செலக்ட் போயிட்டு இந்த பிக்குக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு அங்கே ஒரு கீ ஃப்ரேம் வந்து பண்ணி கொடுத்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டுக்கு எண்டுக்கு போயிட்டு அங்கே ஒரு கீ ஃப்ரேம் நீங்கள் கொடுத்துக்கோங்க. ஸோ இப்போ வந்து பண்ணாக்க லாஸ்டிங்கும் போயிட்டு இது உங்களுக்கு எந்த சைடு வேணுமோ அந்த சைடு வந்து பண்ணிங்க மூவ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் அதே மாதிரி மேலே இருக்கிற பிக்கு நம்ம செல்ல போயிட்டு கீழே மூட்ஸில் போயிட்டு ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் ஒரு கீ ஃப்ரேம், லாஸ்ட்டில் ஒரு கீ ஃப்ரேம், நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க இதை நான் இந்த சைடுக்கு வந்து பண்ணாக்க நான் மூவ் பண்ணி விட்டுக்கிறேன். ஓகே, ஸோ இப்போ வந்து பண்ணாக்க கரெக்டாக நீங்கள் பொருள் பத்து மணி இதாக ஆகிடுச்சா நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு இந்த கிரே கலர் வந்து இப்போ நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணி மேலே டில்ட் ஆப்ஷனுக்காக கொடுத்து நீங்கள் டீல் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ உங்களுக்கு தெரியறதுக்காக தான் நான் இது ஆட் பண்ணேன். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு நீங்கள் மூவ் பண்ண இந்த இடத்துல இன்னொரு கிரே கலர் இருக்கா, ஸோ அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வரீங்க. மறுபடியும் அந்த பிஞ்சு பிஞ்சு இங்கே கிளிக் போயிட்டு இந்த பாக்ஸை கிளிக் போயிட்டு டூப்ளிகேட்ல இருக்கா அதை வந்து பண்ணிங்க கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு கீழே இருக்க அந்த பிக்கை நம்ம செலக்ட் போயிட்டு கரெக்டாக வந்து பண்ணாக்க அந்த கிரே கலர் எந்த இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம வந்து பண்ணாக்கா ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த கிரே கலருக்கு மேலே கொண்டு வந்து விட்டுக்கோங்க. ஸோ இப்போ வந்து பண்ணாக்க கீழே ஒரு கிரே கலர் இருக்குது, அந்த கிரே கலர் இங்கே கிளிக் போயிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு இந்த த்ரீ பட்டனை கிளிக் போயிட்டு காஃபிட் கொடுக்குறீங்க. ஸோ நெக்ஸ்ட் இப்போ நம்ம ஆட் பண்ண அந்த பேஞ்சு பிடிச்சி இங்கே கிளிக் போயிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு அங்கே காப்பி பண்ணது இங்கே பேஸ்ட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ வந்து இப்போ நீங்கள் புல் பத்து மூணு கார்டு ஆகிடுச்சா, இப்போ அந்த கிரே கலர் நம்ம கிளிக் போயிட்டு மேலே டில்ட் ஆப்ஷன் கொடுத்து டில் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் இந்த இடத்துல இன்னொரு கிரே கலர் இருக்கா மறுபடியும் அந்த பேஜ் பிடிச்ச கிளிக் போயிட்டு டபுள் கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் இது வந்து பண்ணாங்க கரெக்டாக அந்த புக் மாதிரி தகுந்த மாதிரி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் இதெல்லாம் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயர்கள் கொண்டு வந்துட்டுக்கலாம். இதுவும் அதே மாதிரி தான், ஜஸ்ட் இதில் இருக்கிற எஃபெக்ட்டை மட்டும் நீங்கள் காப்பி பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் ஆட் பண்ண பேஜில் நீங்கள் பேஸ்ட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் அந்த கிரே கலர் நம்ம டில் பண்ணி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டில் மட்டும் தான் நீங்கள் வந்து பண்ணாக்க அந்த மூவ் பண்ணுற மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஓனாக நீங்கள் ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றது எல்லாத்துக்கும் வந்து பண்ணாக்கா அந்த கிரே கலர் இருக்கிற எஃபெக்ட்டை நீங்கள் காப்பி பண்ணி இதில் நீங்கள் பேஸ்ட் பண்ணால் மட்டும் போதும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் நம்ம மூவ் பண்ணிக்கலாமா? இதுவும் அதே மாதிரி தான், ஜஸ்ட் நம்ம இதை எடுக்கல் பண்ணிவிட்டு ஜஸ்ட் அந்த புக் மார்க் தகுந்த மாதிரி நம்ம வந்து பண்ணாக்கா ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இப்போ இதில் இருக்கிற எஃபெக்ட் நம்ம காப்பி பண்ணிவிட்டு ஜஸ்ட் இந்த பேஜ் இதில் நம்ம பேஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இப்போ நம்ம இதை டீல் பண்ணிக்கலாமா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க லாஸ்ட்டு ரெண்டு கிரே கலர் பாருங்கள். ஸோ இதுக்கு வந்து பண்ண நம்ம ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் ஒரு ரெண்டு பிக்குக்கு வந்து பண்ணாக்க ஒரு மூவ் எஃபெக்ட் நம்ம ஆட் பண்ண பாருங்கள். இதே வந்து பண்ணாக்க இந்த இடத்துல நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அது எப்படி உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அதுக்கு வந்து பண்ணாக்க இந்த ரெண்டுத்தையும் இந்த கண்ணு மாதிரி பாருங்கள். இந்த இடத்துல லாங் ப்ரெஸ் பண்ணி இங்கே செலக்ட் போயிட்டு இந்த பாக்ஸை கிளிக் போயிட்டு காப்பில் இருக்க அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கிரே கலர் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு அங்கே காப்பி பண்ணது இங்கே பேஸ்ட் பண்ணுறீங்க. ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த இடத்துல ஒரு பிஎன்ஜி இமேஜ் இருக்கா, ஸோ அதுக்கு கீழே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு இந்த இமேஜ் வந்து பண்ணாக்க லாஸ்ட் இருக்க சீன் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு லாஸ்ட்டுக்கு போயிட்டு அந்த இமேஜை நீங்கள் கீழ் போயிட்டு இந்த ஸ்பீட் ஐக்கன் இருக்கா அது கீழ் போயிட்டு இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணாக்க லாஸ்ட் இருக்குது மெசேஜ் ஆகும். இதே சேம் இடத்துல இன்னொருத்துக்கு நம்ம பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இதுவும் கரெக்டாக நீங்கள் ஆட் ஆகிடுச்சா? இப்போ இது ரெண்டுத்தையும் நம்ம வந்து பண்ணாக்க டெலிட் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டில் இருக்க ரெண்டுத்துக்கும் மட்டும் தான் வந்து பண்ணி நீங்கள் ஒன்றா நீங்கள் மூவ் பண்ணுற மாதிரி இருக்கும். மீதி எல்லாத்துக்கும் வந்து பண்ணால் ஜஸ்ட் நீங்கள் காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ண போகிறீங்க. ஓகே, ஸோ அவ்வளோதாங்க. ஸோ நெக்ஸ்ட் நீங்கள் புல்லு பத்து மாதிரி அந்த மூவ் நம்ம கொண்டு வந்துடலாமா? ஸோ அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துருக்கும். ஸோ இந்த இடத்துல வந்து பண்ணாக்க ரெண்டு கண்ணு மாதிரி இருப்பாருங்க. இந்த ரெண்டு கண்ணும் ஆஃபில் தான் இருக்கும். ஜஸ்ட் நீங்கள் கிளிக் பண்ணி ஆன் பண்ணி விட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த மாதிரி வந்து பண்ணாக்க ஒரு லுக்கு கிடைக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கனாக்கா இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு இதில் கேமரா ஆப்ஷன் வந்து பண்ண ஆஃபில் தான் இருக்கும். ஜஸ்ட் நீங்கள் ஆன் பண்ணி விட்டீங்கன்னாக்கா இப்போ நீங்கள் புல்லில் பார்த்த மாதிரி வந்து பண்ணாக்கா அந்த லுக்கு உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா உங்களோட டெஸ்ட் வந்து பண்ணாக்க கொஞ்சம் சரி ஆட் இல்லைனாக்கா இது எப்படி ஃபிக்ஸ்னு சொல்கிறேன். எக்ஸாம்பிளுக்கு இந்த டெஸ்ட்டு எடுத்துக்கோங்க. ஜஸ்ட் கீழே இருக்க அந்த டெஸ்ட்டை கீழே போயிட்டு கீழே மோட்ஸில் போயிட்டு உங்களுக்கு எந்த இடத்துல வேணுமோ அந்த இடத்துல நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்குங்க. ஸோ இப்போ வந்து பண்ணாக்க இதே மாதிரி வந்து பண்ணாக்க அடுத்த டெஸ்ட்டுக்கு உங்களுடைய பிக்குக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ அவ்வளோதாங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் ஷோ பண்ணுறதுக்கு முன்னாடி ரெண்டு விஷயம் பண்ணும். ஒன்று வந்து பண்ணாக்க இந்த கேமரா ஆப்ஷன் வந்து பண்ண ஆனில் தான் இருக்கா நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க மேலே செட்டிங் இதை கீழ் போயிட்டு இந்த ஃப்ரேம் ரேட் மட்டும் நீங்கள் மறக்காமல் வந்து பண்ணுங்க சிஸ்டம் மாற்றிக்குங்க. ஸோ இந்த த்ரீ டி எஃபெக்ட் வந்து பண்ணாக்க நிறைய பேருக்கு வந்து பண்ணாக்க சப்போர்ட் ஆகாது. ஏன்னா உங்களோட மொபைல் வந்து பண்ணால் ப்ராசஸ் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கிறதுனால இந்த த்ரீ டி எஃபெக்ட் வந்து பண்ணால் உங்களுக்கு கிடைக்காது. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்துச்சுனாக்க ஒரு ரெண்டு மெத்தட் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட் வந்து பண்ணாக்க இந்த ஃப்ரேம் ரேட் நம்ம சிஸ்டம் நான் மாற்ற சொன்ன பாருங்கள். இது வந்து பண்ணாக்க இன்னும் கொஞ்சம் நீங்கள் கம்மி பண்ணி எஸ்யூர் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லையா நீங்கள் வந்து பண்ணாக்க நல்ல ப்ராசஸ் இருக்கிற மொபைலில் வந்து பண்ணுங்க, ட்ரை பண்ணுங்கள். ஓகே, ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ எந்த டவுட் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணால் பார்க்கணுனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காம கூட பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. சுனிஷு பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.